நைட்டு பன்னெண்டு மணிக்கு வேலைக்கு போயிட்டு காலையில் எட்டு மணிக்கு நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் கொள்ளாமல் சவுதி அரேபியாவில் உழைச்சிக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தனும்.
இந்த வாழ்வு என்பது அந்த தெய்வம் தந்தது.
அஸ்ஸலாமு அலைக்கும் அன்புறவர்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ மணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மணி பன்னெண்டு மணி ஆகுது. இப்போ தான் வந்து நாங்கள் டியூட்டிக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கோம். எங்கள் மாமா கிளம்பிக்கிட்டு இருக்காரு டியூட்டிக்கு. இந்த நம்ம தம்பி நிற்கிறாரு, அப்புறம் வந்து நம்ம தம்பி வந்து உட்காந்துருக்காரு. இப்போ நாங்கள் மணி எத்தனை நினச்சிக்கோங்களேன், கரெக்டாக பன்னெண்டு மணி ஆகுது. நைட் பன்னெண்டு மணிக்கு போயிட்டு காலையில் எட்டு மணி தான் வர ஆளுங்க இவங்கெல்லாம். வாங்க நம்ம எல்லோரும் டியூட்டிக்கு போவோம். அக்காமடேஷன்லாம் எல்லோரும் கிடந்து உறங்குறாங்க பாருங்கள், ஒரு ஆளையும் காணோம். நைட் பன்னெண்டு மணிக்கு கிளம்பி போக வேண்டியது. நைட்டு பன்னெண்டு மணிக்கு வேலைக்கு போயிட்டு காலையில் எட்டு மணிக்கு நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் கொள்ளாமல் சவுதி அரேபியாவில் உழைச்சிக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தனும். கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள், எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாருங்களேன். ஆனால் வந்து நம்ம உள்நாட்டில் வந்து நீ என்ன சம்பாரிச்சுக்கிட்டு இருக்க, நீ என்ன கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. என்ன பண்ணுறது தம்பி, டியூட்டி போகலாமா? ஆ பாருங்க, இவன் வந்து வண்டி டிரைவரு கிளம்பிட்டார். இவர் இவர் போனால் தான் வண்டி எடுக்கிறது. எல்லாரும் இப்போ தான் வந்து கிளம்பி போய்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வந்து எங்கே போய்கிட்டு இருக்கோம்னா ஏர்போர்ட்டு வேலைக்கு போய்கிட்டு இருக்கோம். வாங்க, இப்போ நைட் பன்னெண்டு மணிக்கு எப்படி சவுதி அரேபியா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம காமிக்கிறோம். டியூட்டிக்கு போகிறதுக்கு எல்லாம் நின்றுக்கிட்டு இருக்காங்க. எப்படி உட்காந்துருக்காங்க பாருங்க. நம்ம வந்து பஸ் டிரைவர் இருக்கார், நம்ம தம்பி இருக்கார், நம்ம பிலிப்பினி நாட்டை சேர்ந்த நம்ம அண்ணன் இருக்கார். இவர் அண்ணனுடைய பேச்சை கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களே அசந்துருவீங்க. தமிழ் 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 தெரியுமா?
அண்ணா அஸ்ஸலாமு.
தமிழ் தமிழ் தெரியுமா? தமிழ் ஆ
தமிழ் தமிழ் அண்ணா சசிகலா சின்னம்மா
ஆ சசிகலா. இவருக்கு தெரிஞ்சதெல்லாம் சசிகலா. வேற யாரு?
சின்னம்மா.
சின்னம்மா. சின்னம்மா எப்படி தெரியும் தெரியல. பிலிப்பைனிக்கு வந்து பிலிப்பைனி அளவுக்கு வந்து ஃபேமஸ் ஆயிருக்கு சின்னம்மா சசிகலா.
Okay, check check.
எப்படி இருக்கு பாருங்க. நைட்டும் பகலும் வந்து பார்த்தீங்கன்னா பரபரப்பாக தான் இருக்கு நாடு. எவனும் தூங்க மாட்டான். பஸ் வந்துருச்சு, கிளம்ப போகிறோம் வேலைக்கு. நைட் பன்னெண்டு மணி வேலைக்கு போய்கிட்டு இருக்கோம் எல்லாரும். பிரதர் ருஸ்தி போயிட்டு இருக்காரு. ஆமாம், போ போ, மேலே ஏறு மேலே ஏறு. ஆமாம், எல்லாத்துக்கும் போயிட்டு இருக்காங்க அங்கே. ஆமாம், இப்போ எல்லாருமே பன்னெண்டு மணி டியூட்டி கிளம்பி போயிட்டு இருக்கோம் எல்லாரும்.